இதய துடிப்பு இருக்கிறவங்க, இல்லைன்னா வந்து ஹார்ட் அட்டாக் இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா ரத்த கொதிப்பு இருக்கிறவர்கள் இந்த காணொலியை பார்க்காமல் இருப்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி தான் இந்த காணொலி மூலமாக உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதாவது இலங்கையில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய சாதாரண ஒரு எம்பியினுடைய சம்பள பட்டியல் வந்து இப்பொழுது வெளியாக இருக்கின்றது. எனவே இதை வந்து சமூக வலைத்தளங்களில் அதிகமானோர் இப்ப வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு சம்பளமா என்பதாக நிறைய பேர் வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, மொத்தமாக ஒரு மாதத்தில் எவ்வளவு சம்பளம் கிடைக்குது, அதில் ஆண்டுக்கு எத்தனை லட்சங்கள் சம்பளம் கிடைக்குது, அதே நேரத்தில் 5 ஆண்டுகள் அவர் வந்து தன்னுடைய பாராளுமன்ற பதவி வந்து பூர்த்தி செய்வாராக இருந்தார் எந்த அளவுக்கு அவருடைய வருமானம் இருக்கும் அப்படின்றத தான் இந்த காணொலி மூலமாக பார்க்க போகின்றோம். வாருங்கள், இது Dinesh Sundar.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் பார்க்காதீங்க.
குறிப்பாக களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் விதான அவர்கள் கிட்டத்தட்ட ஜனவரி மாதம் முதல் இந்த ஜூன் மாதம் வரைக்குமாக தன்னுடைய பாராளுமன்றத்தில் கிடைக்கக்கூடிய சம்பள பட்டியலை வந்து முதல் முறையாக இலங்கை வரலாற்றிலே வந்து சமூக வலைத்தளங்களை தன்னுடைய ஃபேஸ்புக்கில் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. எனவே இதை பார்த்து நிறைய பேர் வந்து அடடா இவ்வளவு சம்பளமா, இவ்வளோ காசு வந்து வாங்கிக்கொண்டு இவ்வளோ சலுகைகளை பெற்றுக்கொண்டா வந்து நீங்கள் வந்து எதுவும் செய்கிறீங்க இல்லை என்பதாக வந்து நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் விதானா அவர்கள் தன்னுடைய ஃபேஸ்புக் மூலமாக சொல்லும் பொழுது, இந்த சம்பளத்தை வந்து நான் செலவு செய்யணுமா, நான் ஒரு அடிப்படையிலேயே நான் ஒரு வியாபாரி, ஒரு பிஸ்னஸ்மேன், எனவே இந்த சம்பளம் எனக்கு தேவையில்லை, இந்த சம்பளத்தை எடுத்து நான் வந்து சமூக தேவைகளுக்காக பயன்படுத்த போகிறேன் என்பதாக வந்து தன்னுடைய அந்த பதிவில் வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி, குறிப்பாக இவர் எஸ்ஜேபி கட்சியினுடைய, அதாவது சஜித் பிரேமதாஸ் அவருடைய கட்சியின் மூலமாக தான் வந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே இதன் மூலமாக அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவ்வளவு சம்பளம் எனக்கு கிடைக்குது, ஆனால் இந்த சம்பளம் எனக்கு போதாது, அதே நேரத்தில் வந்து எனக்கு அதிகமாகவே வந்து பிஸ்னஸில் சம்பளம் கிடைக்குது என்பதாக வந்து சொல்லியிருக்கிறாரு. சரி, இந்த விஷயங்கள் இவ்வாறு இருக்க இப்போ வாங்க அந்த பட்டியலை வந்து நாங்கள் பார்க்கலாம். பட்டியலை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒருக்க உங்களுடைய மனதை தைரியப்படுத்தி கொள்ளுங்கள். களுத்துறை மாவட்டத்திலிருந்து எஸ்ஜேபி கட்சி, அதாவது சஜித் பிரேமதாச தலைமையிலான அந்த கட்சிக்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான அடிப்படையிலேயே இவர் ஒரு வியாபாரி. எனவே பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு கடந்த 6 மாதங்களாக தனக்கு கிடைத்த சம்பள பட்டியலை வந்து ஃபேஸ்புக்கில் வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஏப்ரல் மாதத்துக்கு அவருக்கான கொடுப்பனவுக்கான பட்டியல் தான். அந்த வகையில் அவருக்கான மாதாந்த கொடுப்பனவு, அதாவது சம்பளம் என்ற வகையில் வந்து 54,285 ரூபாய் வந்து வழங்கப்படுகின்றது. அதற்கு மேலதிகமாக என்டர்டைன்மெண்ட் அலவன்ஸ் என்பதாக ஒரு கொடுப்பனவு 1000 ரூபாய் வழங்கப்படுகின்றது. டெலிஃபோன் அலவன்சஸ், அதாவது டெலிஃபோன் அதுக்கான கட்டணமாக 50,000 வழங்கப்படுகின்றது. சிட்டிங் அலவன்சஸ், அதாவது ஒவ்வொரு பார்லமெண்ட் அமர்விலும் அவர் வந்து கலந்து கொண்டதுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்துக்கு அவருக்கு வந்து கிடைக்கப்பட்ட அந்த அலவன்ஸ் வந்து 17,500 ரூபாய். அதே நேரத்தில் ஆஃபீஸ் அலவன்ஸ் வந்து 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகின்றது ஆஃபீஸுடைய தேவைகளுக்கு, அவருடைய அந்த கடமைகள் நிறைவேற்றுறதுக்காக. அதே போன்று ஃபியூல் அலவன்ஸ், அதாவது பெட்ரோல் இல்லைன்னா டீசல் வந்து அவருடைய வாகனத்துக்கு போடுவாராக இருந்தால் அதுக்கு வந்து 1,01,695 ரூபாய் வந்து வழங்கப்படுகின்றது. டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ், அதாவது அவருடைய அலுவலகத்தில் கடமையாற்றக்கூடியவங்க யாராவது வந்து வெளியில் போவாங்களா இருந்தால் அவருடைய வாகனத்தை தவிர அவங்களுக்கு 15,000 ரூபாய் என்ற வகையில் வந்து ஒட்டுமொத்தமாக அவருக்கு மாதாந்தம் கிடைக்கக்கூடிய வருமானமானது 3,39,480 ரூபாய். இந்த கொடுப்பனவிலிருந்து அவருடைய அந்த கழிவுகள் பார்லிமெண்டத்தில் அவர் வந்து பயன்படுத்தக்கூடிய ஏதாவது செலவுகள் இருக்குமா இருந்தால் அதை வந்து கழித்ததன் மூலமாக வந்து கேட்டரிங்கில் வந்து யூஸ் பண்ணிக்கிறார். அதாவது சாப்பாடை வந்து எடுத்திருக்கிறாரு இதில் கேன்டீனில், அதில் 4,800 ரூபாய் வந்து கழிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அட்வான்ஸ் பர்சனல் இன்கம் டேக்ஸ், அதாவது அவருடைய வருமானத்துக்கு ஏற்ற வகையில் வந்து டேக்ஸ் வந்து கழிக்கப்பட்டிருக்கிறது 4,542 ரூபாய். ஸ்டாம்ப் டியூட்டி 25 ரூபாய். அது பொதுவாகவே எல்லா அலுவலகங்களிலும் 25,000க்கு மேலே வந்து சம்பளம் கிடைத்தால் வந்து கழிப்பார்கள். எனவே அவருடைய ஒட்டுமொத்த கழிவு ஏப்ரல் மாதத்தில் 9,367 ரூபாய். எனவே ஏப்ரல் மாதத்தில் அவருடைய கைக்கு, அதாவது பிஓசி அக்கௌண்ட்டுக்கு போய் சேர்ந்த மொத்த சம்பளமானது 3,30,113 ரூபாய். இது ஒரு மாதத்திற்கான அவருடைய வருமானம். எனவே இது ஒரு மாதத்துக்கான அவருடைய வருமானமாக இருக்குமாக இருந்தால் இதை வந்து நாங்கள் 12 அதாவது ஒரு வருஷத்துக்கு அவருடைய வருமானம் எவ்வளோன்னு சொல்லி இப்போ நாங்கள் வந்து பார்க்கலாம். எனவே அந்த கணக்கை வந்து நாங்கள் 12ஆல் பெருக்கும் பொழுது அவருக்கு ஆண்டுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த வருமானம் ஒரு வருஷத்தில் அவருக்கான பார்லமெண்டத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சம்பளமானது 39,61,356 ரூபாய். இது ஒரு வருஷத்தில் அவர் கிடைக்கக்கூடிய வருமானம், அதாவது 39,61,356 ரூபாய். எனவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய ஒட்டுமொத்த பாராளுமன்ற ஆயுள் காலம் உங்களுக்கு தெரியும் 5 வருடங்கள். 5 வருடங்கள் எனும் பொழுது 60 மாதங்கள். எனவே ஒட்டுமொத்தமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சாதாரண உறுப்பினர் வந்து பாராளுமன்றத்தில் எவ்வளோ ஒட்டுமொத்தமாக 5 வருடத்தில் வருமானத்தை பெற்றுக்கொள்வார் அப்படின்றதை இப்போ நாங்கள் வந்து பார்க்கலாம். எனவே உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும் 1,98,67,080 ரூபாய். அதாவது 5 வருடத்தில் ஒரு சாதாரண பாராளுமன்ற உறுப்பினர், இவர் வந்து எதிர்க்கட்சியில் வந்து உறுப்பினராக இருக்கார், அவருடைய 5 ஆண்டுகளை உழைக்கக்கூடிய அவருடைய வருமானம் கிட்டத்தட்ட 2 கோடிகளுக்கு அண்மித்திருக்கின்றது. 1,14,000 ரூபாய் அவர் கிடைக்குமாக இருந்தால் 2 கோடி ரூபாயை வந்து 5 வருடத்தில் வந்து அவர் வந்து வருமானமாக இலங்கை மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றுக்கொள்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக நீங்கள் திட்ட தெளிவாக வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி, எனவே குறிப்பாக பார்த்தீங்கன்னா தான் என்பிபி அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு குறிப்பாக நிறைய சலுகைகளை வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கானது வந்து குறைத்திருக்கிறார்கள். அதாவது அதிகமான ஆடம்பர வாகனங்கள் கிடையாது, பெட்ரோலுக்கான அந்த அலவன்ஸ் வந்து குறைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கேன்டீனில் அவங்க வந்து சாப்பிடுவார்களாக இருந்தால் அந்த தொகை வந்து குறிப்பாக வந்து உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் வந்து வீண் அனாவசிய செலவுகள், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பாதுகாப்புக்காக வந்து நிறைய பேர் வந்து முன்ன அரசாங்கங்களும் நிறைய பேர் வந்து ஒதுக்கியிருந்தார்கள். எனவே இப்படியாக பல விடயங்களை வந்து இந்த அரசாங்கம் வந்து குறைத்திருக்கின்றது. இதன் மூலமாக வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்லக்கூடிய அந்த செலவாக இருக்கலாம், அது வந்து கணிசமாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. காரணம், பொதுமக்களுடைய வரி பணத்திலிருந்து அவருக்கு வந்து சம்பளமோ ஏனைய சலுகைகளை வந்து செல்கின்றது. எனவே வந்து இந்த நிதி கொள்கை அதே நேரத்தில் வந்து பாராளுமன்ற உறுப்பினருக்கான அந்த வரப்பிரசாதங்களை வந்து குறைக்கணும், நாட்டுக்கு அந்த பணத்தை வந்து பயன்படுத்தணும், எங்களுடைய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து நாட்டை மீட்டு எடுக்கணுமாக இருந்தால் இப்படியான அனாவசியமான செலவுகளை குறைக்கணும் என்பதாகத்தான் இந்த அரசாங்கம் முனைப்போடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே வந்து இது சாதாரண ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் தான். ஆனால் இதே ஒரு பிரதி அமைச்சராக இருப்பாராக இருந்தால், இல்லைன்னு சொன்னால் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பாராக இருந்தால், அமைச்சராக இருப்பாராக இருந்தால், இல்லைன்னு சொன்னால் வந்து சபாநாயகராக இருப்பாராக இருந்தால் அந்த சம்பளம் இன்னும் அதிகரிக்கும். எனவே அவர்கள் வந்து அந்த பட்டியலை வந்து வெளியிடலை. எனவே இவர் வெளியிட்டதன் மூலமாக இந்த விடயத்தை வந்து தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இன்னும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.